வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. அதாவது நம்ம civil service exam two thousand twenty ஃபைவோட preliminary exam original question paper model analysis பண்ண போகிறோம். என்ன காரணம்னா, கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக வந்து UPSC சிவில் சர்வீஸ் எக்ஸாமோட பேப்பர் வந்து Pattern மாறிக்கிட்டே இருக்குது. பேட்டர்னா அது எப்படி அப்படிங்கிறது யாராலையும் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருக்குது இல்லையா? ஒவ்வொரு முறையும் பயங்கரமான சர்ப்ரைஸ் கொண்டு வர்றது UPSC. இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைரக்ட் கொஸ்டின் இருக்கும். ஆனால் இன்றைக்கி டைரக்ட் கொஸ்டினே காணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு உதவியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாடல் அனலைசிஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் UPSC லேருந்து டவுன்லோட் பண்ணி இந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரை உங்களுக்கு ஒவ்வொரு மாடலையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதுதான் இந்த மாடல், நம்ம நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதாங்க மாடல். நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமே எட்டு மாடல் தாங்க. ஒன்று டைரக்ட் கொஸ்டின். டைரக்ட் கொஸ்டினில் மொத்தம் பாருங்கள், இதில் இது நம்ம எட்டு மாடல் கொடுத்துருக்கோம். டைரக்ட் கொஸ்டின் இதில் வந்து பதினேழே கேள்விகள் தாங்க. அதுக்கப்புறம் how many pairs are correctly matched, நமக்கு வந்து ஒரு பேர் தான் காணாம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ எத்தனை பேர் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் பத்து கேள்விகள் இருக்குது. அப்புறம் listed facts and correct facts, ஒரு அஞ்சு நாலு ஃபேக்ட் கொடுத்ததில் கரெக்டான ஃபேக்ட் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே ஜாகிரஃபி பேஸ்ட் கொஸ்டின். அதற்கப்புறம் வந்து how many statements are true, இதுதாங்க பெரிய கொஸ்டின், நிறைய டைம் எடுக்கக்கூடியது, மெமரி ஸ்ட்ராங்காக வேண்டிய ஒரு விஷயம். இதில் நாற்பத்தி ரெண்டு கேள்விங்க, நாற்பத்தி ரெண்டு கேள்வி. அப்புறம் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எய்தர் ஆர் நெய்தர் அப்படிங்கிறது இதில் வந்து பன்னிரெண்டு கேள்விகள் இருக்குது. அப்புறம் ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன், ஏர்லியர் பீரியடில் வந்து அசர்ஷன் ரீசனிங் இருந்துச்சுல்ல, அந்த மாடல் வந்து மாறி இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்ட்டு ஏழே ஏழு கேள்விகள் மட்டும். அதுக்கப்புறம் த்ரீ ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன், இது பாருங்கள் ஃபஸ்ட்டு, இது வந்து இன்னும் புதுமை, புதுமையிலும் புதுமை, மாறி மாறி ரிசர்ச் பண்ணி கொஸ்டின் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு புதுமை, இது ஒரு ஏழு கேள்வி. அப்புறம் wrong statement or not correct, நம்ம இந்த நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் பார்த்தோம் பார்த்தீங்களா, how many statements are true, அப்போ அதை ஃபாலோ பண்ணி இந்த ஒரு விஷயம் ரெண்டு கேள்வி. ஏன்னா நமக்கு ட்ரூ ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்களா ராங் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்களா அப்படின்னு நமக்கு புரியணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மொத்தம் நூறு கேள்விகள், மொத்தம் எட்டே எட்டு மாடல் தான். ஆனால் ஒவ்வொரு மாடலையும் படிப்பதற்கு நம்ம ரொம்ப சிரத்தை எடுத்து படிக்கணும். நம்ம படிக்கையிலே இது எந்த மாடலில் ஃபிட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து டீட்டெயிலாக ஒவ்வொரு மாடலில் உள்ள கொஸ்டின் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் எடுத்து போய் பார்ப்போம். Okay, right. So நம்ம பார்க்க போகிற முதல் model direct question. Direct question பதினேழு கேள்விகள், மேக்ஸிமம் ஹிஸ்ட்ரி கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. So will go to the question paper. இங்கே பாருங்கள், The irrigation device called Araghatta was a water bag made leather pulled over the pulley.
The large wheel and earthen pots tied to the outer ends of its spokes, a larger earthen pot device by bullocks, a larger water bucket pulled up by the rope directly by hand. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின்ங்க. அதே மாதிரி இன்னொரு டைரக்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியிலே இருக்குது பாருங்கள். டைரெக்டாக பார்த்தீங்கன்னா, who among the following rulers in ancient India had assumed the titles of Mattavilasa, Vichitra Chitta and Gunabhara? Mahendravarman one, Simhavishnu, Narasimhavarman and Simhavarman. Okay, so இதுதான் பேசிக்கான ஃபஸ்ட் மாடல், ரொம்ப சிம்பிள் மாடல், நம்ம ஏர்லியராக பார்க்கக்கூடிய சிம்பிள் மாடல். நம்ம அடுத்த பார்க்க போகிற மாடல் வந்து how many pairs are correctly matched. How many pairs are correctly matched. இது வந்து பத்து கேள்விகள். ஸோ நம்ம கொஸ்டினை பார்ப்போம். Here it is. With reference to the Government of India, consider the following information: organization, some of its functions and its works, Directorate of Enforcement and Enforcement of Fugitive Economic Offences Act two thousand eighteen, Internal Security Division one, Ministry of Home Affairs, Directorate of Revenue Intelligence, Enforcement Provisions and Customs Act nineteen sixty-two, Department of Revenue, Ministry of Finance, Director, Directorate General of Systems and Data Management, carrying out the big data analytics to assist tax officers for better policy and nabbing tax evaders, and Department of Revenue. Here, in how many of the above rows is information is correctly matched? Correctly matched. One only, only two, all the three, none. So இது வந்து இதே மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி பத்து கேள்விகள் இருக்குது. ஸோ இது வந்து இதுலேயும் டபுள் ஃபேக்ட், இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இங்கே ஒரு ஒர்க்ஸ் இருக்குது, எந்த மினிஸ்ட்ரி கீழேன்னு இருக்குது. இன்னொரு விஷயம், ஜஸ்ட் இந்த ஒரு காலம் இங்கே ஒரு ரெண்டே ரெண்டு காலம் இருக்கிற மாதிரி கொஸ்டினும் இருக்குது. Will see that also, பார்ப்போம். அது one more question will see. இந்த பேர் பாருங்கள், சின்ன சிம்பிளான கேள்வி. With reference to ancient India six hundred to six three twenty two B C, consider the following territorial region and river flowing in the region. Asmaka, Godavari, Kamboja, Vipas, Avanti, Mahanadi, Kosala, Sarayu. இதில் இந்த இது வந்து சிம்பிள் நம்ம சொன்னோம். அதில் ரெண்டு டேப்லர் காலம், இங்கே வந்து single tabular column. That is மூணு காலம் வருது, இங்கே ரெண்டே ரெண்டு காலம் இருக்குது இதில். So there are many pairs given above are correct. How many? எத்தனை? Only one, only two, only three and all the four. சரிங்களா? இதுவும் மேட்ச் மாதிரி தான், பட் இது இந்த பேரிங் பார்க்குறது, but we have to be very careful. So this is different format now question being asked, ரைட்டா? Okay, next model will see.
So இதில் மூணாவது வந்து listed facts and correct facts. பாருங்கள், listed facts and correct facts. So இதில் நம்ம கொஸ்டின் பார்க்க மூணே மூணு கேள்விகள் இருக்குது பாருங்கள். It's all geography. Consider the following countries: Austria, Bulgaria, Croatia, Serbia, Sweden, Northern Macedonia. How many of the above are members of the North Atlantic Treaty Organization? Only three, only four, only five and all the six. All the six. இப்போ அதே ஃபார்மேட்டில் அடுத்த கேள்வி பாருங்கள். Consider the following countries: Bolivia, Brazil, Colombia, Ecuador, Paraguay, Venezuela. Andes Mountains pass through how many countries are the above? How many countries are above countries? Only two, only three, only four, only five. அப்போ நம்ம ஜாகிரஃபி ஃபேக்ட்ஸை படிக்கையிலையோ, ஜாகிரபிக்கல் ஃபிசிக்கல் படிக்கையிலையோ, அல்லது வந்து நம்ம வந்து பொலிட்டிக்கல் மேப்பை படிக்கையிலையோ எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம். இப்போ அதே மாதிரி அடுத்த கேள்வியும் அதே தான், ரொம்ப சிம்பிள். தேர்ட் மூணாவது கேள்வியும் consider the following water bodies: Lake Tanganyika, lock Lake Tonle Sap, Patos Lagoon, and through how many of them does the equator pass? Again, only one, only two, all three and none. Okay, so நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜியை நம்ம இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேள்விகள் எகெயின் மிகப்பெரிய உதாரணம். சரியா? நம்ம அடுத்த மாடல் போவோம். The fourth model, how many statements are true? இதில் தான் நாற்பத்தி ரெண்டு கேள்வி. There are forty two questions, major questions. இதெல்லாம் நமக்கு மெமரி, எல்லாமே மெமரி வேண்டியிருக்கு. But one needs a very very strong memory and it takes lots of time, lots of time. சரி, இந்த மாதிரி ஒரு கேள்வி, ரெண்டு மூணு கேள்வியை பார்ப்போம். Will go. Here it is. With reference to investment, consider the following: bonds, hedge funds, stocks, venture capital. How many of the above are treated as alternative investment funds? Only one, only two, only three, all the four. All the four. Next question. Which of the following are the sources of income for the Reserve Bank of India? Buying and selling government bonds, buying and selling foreign currency, pension fund management, lending to private companies, printing and distributing currency notes. Select the correct answer using the codes one and two only, two, three and four, one, three, four, five, one, two, five. So இது ஒரு மாடல், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கல பார்த்தா சிம்பிளான இருக்கும். பட் இன்றைக்கி வந்து ஒரு எக்கனாமிக்ஸ் கேள்வியை இப்படி கேட்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மாடல். இது வந்து பியூர்லி ரெண்டு கேள்விகளும் பொருளாதார கேள்விகள். பட் இந்த கேள்வி எப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். That's very very important. So will go to the next model. So next model இன்னொரு கேள்வி கூட இன்னொரு கேள்வி கூட நம்ம பார்த்துருவோம் இதில். ஸோ வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்டேட்மெண்ட்ஸில் we'll see some other statement question, maybe one minute. Yeah, here this is, consider the following statements. India has joined the Mineral Security Partnership as a member. India is the resource-rich country in all thirty critical minerals that is that has identified, and the Parliament in two thousand twenty-three amended the Mines and Minerals Development Regulation Act to nineteen fifty-seven, empower the central government to execute action minerals and com composite license in certain critical minerals. பாருங்க, one and two only, two and three only, one and three only, one, two, three. It's like that. அப்போ நம்ம வந்து எப்படி படிக்கணும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டு, இது கரண்ட் அஃபேர்ஸோ இல்லை இது வந்து இது வந்து கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸோ எதுனாலும் சரி, இது எப்படி இருக்குன்னு நம்ம பாருங்கள். Then we will go to the fifth model. So the fifth model is here, neither nor or either or statements. Neither nor neither nor or either or statements. இது ஒரு கேள்வி பாருங்க. Consider the following statements. The Reserve Bank of India mandates all the listed companies in India to submit business responsibility and sustainability reports B R S R. In India, the company submitting the B R S R makes disclosures in the report that are largely non-financial in nature. Which of the above statements given are is are correct? இதில் one only, two only, both one and two, neither one nor two. So this is a another model. Okay. So இந்த மாடலை நம்ம வந்து பார்த்துருக்கோம். எவ்வளோ கொஸ்டின் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கேள்விகள் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கேள்வியை நம்ம பார்க்க பார்ப்போம். Let's see. S, இது வந்து question from history. Consider following statements of Raja Ram Mohan Roy. He possessed great love and respect for the traditional philosophical systems of the East. He desired his countrymen to accept the national and scientific, rational and scientific approach and the principle of human dignity and society, social equality of all men and women. Which are the statement given above are correct? Here, one only, two only, both, neither one nor two. So this is the another model, neither nor or either or model. Okay, so we'll see next model. So next model is statements and explanation. இந்த olden daysல வந்து assertion reasoning கொடுத்துருந்தாங்க இல்லையா, கூற்று அண்டு விளக்கம், அதுதான் இது வேறு மாதிரி ஃபார்மெட்டில் மாற்றி வந்திருக்குது. ஸோ இதில் வந்து ஏழு கேள்விகள் இருக்குது, ஏழு கேள்விகள் இருக்குது. நார்மலாக அப்படி தான் ஓல்டன் டேஸில் வரும், மொத்தம் நூறு கேள்வியில். So again it's a seven questions, we'll see that. Okay, பார்க்கலாம்.
So இந்த மாடல் பாருங்கள். So the same thing, statement and explanation. Consider the following statement. Statements one, statement one. In India, income from allied agriculture activities like poultry farming and wool rearing in rural areas is exempted from any tax. Statement two. In India, rural agricultural land is not considered a capital asset under the provisions of the Income Tax Act nineteen sixty-one. Which one of the following statement is correct in respect of the uh, above statements? One, பாருங்க, A. Both statements one and statement two are correct and statement two explains statement one. Statements one and statement two are correct, but statement two does not explain statement one. Statement one is correct, but statement two is not correct. Statement one is not correct and statement two is correct. So olden days உடைய assertion reasoning ஓட reformed ஒரு questions தான் இது. ஓகே, இது statement, அங்கே assertion reasoning. So both are uh, more or less same type. So we'll see one more question from different subject. Yeah, so there is a question from environment. See this. Consider the following statement. Statement one. The amount of dust particles in atmosphere in the atmosphere is more in subtropical and temperate areas than equatorial and polar region. Statement two. Subtropical and temperate areas have less dry winds. So which one of the following is correct in respect of above statements? Both statement one and statement two are correct and statement two explains statement one. Both statement one and two are correct, but statement two does not explain statement one. Statement one is correct, statement two is not correct, statement one is not correct, statement two is correct. பாருங்க, ஜியாகிரபி கேள்வியை கூட இப்படி கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிறது U P S C தான் சொல்லுது. ஓகே, ரைட். இனிமேல் நான் வந்து அடுத்த மாடல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த மாடல் வந்து த்ரீ ஸ்டேட்மெண்ட்ஸ். இது வந்து நான் இப்போ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம். த்ரீ ஸ்டேட்மெண்ட்ஸ் கொஸ்டின் வந்து அதுலேயும் there are seven questions, three statement question. அது எந்த மாதிரி ஃபார்மேட்டில் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்ப்போம். ஸோ இதில் ஒரு கொஸ்டின் பாருங்கள். Consider the following statement statements. So statement ஒன்று பாருங்கள். In the context of effect of water on rocks, chalk is known as very pream permeable rock, whereas clay is known as quite and impermeable and least permeable. Geography question பாருங்க. Statement two, chalk is porous and hence can absorb water. Statement three, clay is not at all porous, right? So, which one of the following statement is correct in respect of above statements? Both two and statement three are correct and both of them explain statement one. Both statement two and three are correct and the statement only one of them explains statement one.
Quite amusing. See, only one of the statements of the two and three is, are, is correct and that explains statement one. Neither statement two nor statement two is correct. யோசித்து பாருங்க, ஜியாகிரஃபியில் கேள்விகள் இப்படி கேட்க முடியும் அப்படிங்கிறது UPSC தான் சொல்லிக் கொடுக்குது இல்லையா? சரி, இன்னும் ஒரு கொஸ்டின் பார்ப்போம். இன்னொரு கொஸ்டின் என்ன சப்ஜெக்ட் பார்க்கலாம். It's economics. Consider the following statement. Statement one, circular economy reduces the emissions of greenhouses, greenhouse gases. Statement two, circular economy reduces the use of raw material in inputs. State three, statement three, circular economy reduces wastage in production process. Right? Which one of the following is correct in respect above statements? Both statement two and three are correct and both of them explain statement one. Both the statement two and three are correct, but only one of them explains the statement one, and only one of the statements of two and three are correct and that explains statement one, and neither statement two nor statement three is correct. See, it's ultimate. So question எப்படியெல்லாம் கேட்க முடியும், எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் வேணுங்கிறத இது எக்ஸ்பிளைன் பண்ணுது, ரைட்டா? Then we are left out with last question, last model. That is a wrong statement or not correct. ரொம்ப ரொம்ப இது ரெண்டே ரெண்டு கேள்விகள் தான் இருக்குது. நம்ம எதுக்கு இதை கொண்டு வந்திருக்கோம்னா, இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா how many statements are true இருக்கு இல்லையா, இதில் நம்ம கொஸ்டினை படிக்கையிலேயே என்ன how many statements are true, how many statements are false or incorrect அப்படிங்கிறத புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாடலை உங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Okay, right. So here it is. Consider the following statements. Indian Railways have prepared a National Rail Plan N R P to create the future-ready railway system by two thousand twenty-eight. Kavach is an automatic train protection system developed in collaboration with Germany. Kavach system consists of R F I D tags fitted on track in station section. Which one of the statements of the above are not correct? I told you not correct. So one and two only, two and three only, one and three only, one, two, three. Okay. So let's see one more question. மொத்தம் ரெண்டே ரெண்டு கேள்வி தான். We'll see that one more question if possible. So here it is. Consider the following statements. Panchayats at the intermediate level exist in all the states. To be eligible to be a member of the panchayat at the intermediate level, a person should attain the age of thirty years. The Chief Minister of the state constitutes a commission to review the financial position of panchayats at the intermediate levels and to make recommendations regarding distribution of net proceeds of taxes and duties leviable by the state.
between the states and panchayats at the intermediate level. So which one of the statements given above are not correct? See this. So statement one and two only, statement two and three only, statement one and three only, statement one, two, three. Right? So இது உங்களுக்கு ஃபேராக ஒரு உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கோம். நம்மளுடைய எய்ம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கேள்விகள் வரையில் நம்ம எப்படி டீல் பண்ண போகிறோம், எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். மொத்தமே கடந்த ஆண்டு கேட்டப்பட்டது ஒம்பது மாட் எட்டு மாடல் சாரி எட்டு model. Direct question, how many pairs correctly matched, listed facts correct facts, அப்புறம் வந்து how many statements are true, neither nor statement or either or statement, statement explanation, olden days assertion reasoning, three statement explanation, it's a new one, and wrong statement, like that, right? So, and uh, this is the analysis, and I hope uh, you really liked it and it's very useful for you in your preparation. So thank you very much. We will come up with new analysis for the aspirants. Thank you very much for listening.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.